வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் cinema king Tamil.
நம்ம சின்னம் உங்கள் சின்னம், நம்மளுடைய வெற்றி சின்னம்.
பொதுவாகவே தளபதி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் பண்ணாருன்னா அது மாஸ் ஆகும். ஆனால் அவர் கூட இருக்கிறவங்க சில டைம் பண்ணால் அதுவே லூஸ் ஆயிரும். அந்த மாதிரி எப்போவுமே மீம் டெம்ப்ளேட் ஆகாத ஒருத்தர் தான் தளபதி. ஆனால் அவர் கூட இருக்கிறவங்க பண்ணுறதுனால இன்றைக்கி நம்ம தளபதியே மீம் மெட்டீரியல் ஆகிட்டார். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா என்னுடைய தனிப்பட்ட கருத்தெல்லாம் இல்லை. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னதுன்னா, ஒரு டெம்ப்ளேட்டில் கூட நம்ம தளபதி பார்த்திங்கன்னா மீம் ஆகலை. ஆனால் அவரை வச்சு அவர் கூட இருக்கிறவங்களே பார்த்திங்கன்னா மீம் டெம்ப்ளேட் ஆக்கிட்டாங்க. சரி வாங்க அதை பற்றி பார்க்கலாம். தினமும் சினிமா செய்திகளை தமிழில் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண முடியுமா? தினமும் போடுற சினிமா செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு தளபதி மீம் டெம்ப்ளேட் ஆகிறதுக்கு முக்கிய காரணமே பார்த்தீங்கன்னா தம்பி பேசின விஷயந்தான். ஒரு தம்பி பார்த்தீங்கன்னா தளபதியை பற்றி பெருமையாக பேசியிருப்பார். ஆனால் அந்த பெருமையே இப்போ அவருக்கு ஒரு ஆப்பாயிருச்சு. ஏன்னா பேசுனது தப்பு இல்லை, பேசின விதம்தான் தப்பு. தம்பி பேசினது நீங்களே கேளுங்க.
தந்துள்ள விசிலுக்கு சொந்தக்காரரே, எங்களின் வழிகாட்டியே, பாமர மக்களின் கடைசி நம்பிக்கையே, பாமர மக்களின் கடைசி நம்பிக்கையே.
ஆனால் தளபதியும் பார்த்தீங்கன்னா இதை ரசித்து கேட்டு தான் இருந்தார். ஆனால் இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குதே அப்படிங்கிறத அவர் மறந்துட்டார் போல இருக்குது. நீங்களே கேளுங்க.
எங்களுக்கெல்லாம் ஒளிவிளக்காய் இருந்து வரும் தன்மான சிங்கமே, எங்கள் தலைவா, எங்கள் தலைவா, தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வரே, நாளைய முதல்வரே, ஏன் தமிழ்நாட்டின் நிரந்தர முதல்வரான எங்கள் தெய்வமே.
தம்பி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு முன்னாடி புதுப்பேட்டை படத்தை பார்த்துருப்பார் போல இருக்குது. அதில் கடைசியாக தனுஷ் பேசுவார். ஆக்சுவலி அந்த பையனும் தனுஷ் மாதிரி தான் இருக்கிறான், அதே மாதிரி தான் ஹேர் ஸ்டைலும் வச்சுருக்கிறான். பேசுகிறது ஸ்டைலை கூட பார்த்தீங்கன்னா அப்படியே காப்பி பண்ணியிருக்கான். தளபதி மட்டும் இதை பார்த்துருந்து கண்டுபிடிச்சிருந்தாருன்னா என்ன தோணி இருக்கும், என்னடா பண்ணி வச்சிருக்கீங்கன்னு தானே தோணும்.
நம் தலைவர் திரையில் விசில் அடித்தாலே தமிழகம் தாங்காது. இப்போது தமிழகம் முழுவதும் விசில் அடிக்க போகிறோம்.
இன்னொரு பக்கம் தம்பி பேசுகிற ஒவ்வொரு டைலாகும் பார்த்தீங்கன்னா டி ராஜேந்திரன் மாதிரி இருக்குன்னு சொல்லியும் கலாய்க்கவும் செய்கிறாங்க.
கடல்ல இருக்குது நண்டு, எலெக்ஷன்ல ஜெயிச்சா போடுவா துண்டு, மணியோ இப்போ 12, இதுக்கு இல்லையா சார் ஒரு 2.
தளபதிக்கு விசில் சின்னம் கொடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேஞ்சரான ஒரு விஷயம் என்னென்னா, விசில் சிம்பிளும் ஒரு ரோடு ரோலர் சிம்பிளும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்குது. பார்க்கறதுக்கு விசில் தான். ஆனால் எலெக்ஷன் கமிஷன் அறிவிச்சிருக்கிற விசில் சிம்பிளை பார்க்கும்போது இது வந்து விசில் தானா, ஏன்னா இது பார்க்கறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் நார்மலான விசிலுக்கு பதிலாக இதை தான் விசில் சின்னம்னு சொல்லிட்டு பரப்பணும்னு சொல்லிட்டு எல்லாரும் பண்ணாங்க. அதுக்கு ஒரு விழாவில் விசில் சின்னத்தை ஓப்பன் பண்ணாங்க. ஆக்சுவலி நான் என்ன நினச்சேன்னா முழுக்க முழுக்க டிவிக்கோட ஃப்ளாகில் இருக்குன்னு பார்த்தா ஜெராக்ஸ் எடுத்து ஒட்டி வச்சிருக்கானுங்க. ஏண்டா விசில் சின்னம் ஓகேடா, அதுக்கு நீ இதை விசில்னு சொல்லி மக்கள் முன்னாடி காட்டுறீங்க. ஆக்சுவலி இதை தளபதி பார்த்துருக்க மாட்டார் போல இருக்குது. பார்த்துருந்தா ஒரு ரியாக்ஷனே வேற மாதிரி இருந்திருக்கும். நம்ம ஆள் பார்த்தீங்கன்னா விசில் அடிக்கணும்னு சொல்லிட்டு தளபதி ஒரு விசில் அடிச்சிருப்பாரு. அந்த விசிலும் நல்லா இருந்தது, ஃபேன்ஸ் உருவாக்கின விசில் நல்லா இருந்தது. ஆனால் கட்சிக்காரனுங்க ஏன்டா இதை தூக்கி உருவாக்கி வச்சிருக்கிறீங்க?
ஒரு தனிப்பட்ட வேண்டுகோள், நம்மள பார்த்து யாரு விசில் அடிச்சாங்க குஞ்சுன்னு சொல்லிடக்கூடாது.
நம்மளை பார்த்து யாருமே விசில் அடிச்சா குஞ்சின்னு சொல்லக்கூடாதுன்னா ஃபேன்ஸ் பண்ணுற அட்டூழியத்தை தான் சொல்கிறாரு. அப்படியாவது பார்த்தீங்கன்னா இவனுங்க அட்டூழியத்தை கம்மியாக பண்ணுவானுங்கன்னு பார்த்தா நீங்களே பாருங்கள், விசில் அடிச்சான் குஞ்சுன்னு சொல்லக்கூடாதுன்னு தான் சொன்னாங்க. நம்ம பையன் அனில் மாதிரி கடிச்சு விட்டுட்டாரு.
ஒரு தனிப்பட்ட வேண்டுகோள், நம்மள பார்த்து யாரு விசில் அடிச்சாங்க குஞ்சுன்னு சொல்லிடக்கூடாது.
இப்பந்தாயா சொன்னார். அதுக்குள்ள மாநாட்டில் நம்ம ஆளுக்க பண்ணுற விஷயம் இருக்குதே, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு தான் தளபதியோட மைண்ட் வாய்ஸ் இருக்கும். எல்லாருமே ஒரே மாதிரி இருக்காதுல்ல, ஒரு சில விசில் அடிச்சான் குஞ்சுகள் இருக்க தான் செய்யும், தளபதியோட பேரை கெடுக்க தான் செய்யும். அதில் இதுவும் ஒன்று.
எங்க வந்து யாருக்கிட்ட? அட கர்மமே! ஐயோ, இது பிடைக்கிறா தலை அங்க இருக்கு, நிமித்தவன தூக்கு தூக்கு. ஏண்டா எவ்வளவு தைரியம் இருந்தா?
விசில் சின்னம் கொடுத்தாச்சு, ஆல்ரெடி அந்தம்லாம் நிறைய இருக்குது. ஆனால் அந்த விசிலோடைய சிம்பிளை பார்த்து தான் தளபதியே கொஞ்சம் ஒரு விஷயம் ஜர்க் ஆகிட்டார். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதை ஓப்பன் பண்ணும்போது தளபதியோட ஃபேஸ் கட் ரியாக்ஷனே மாறிட்டு. ஏன்னா அதை தளபதி கொஞ்சம் பார்த்துருக்கலாம், பார்த்துட்டு ஓகேவான்னு. ஏன்னா எலெக்ஷன் கமிஷனில் இதுதான் விசில் சிம்னு காட்டும் போது ஓகே, இப்போ இதுதான் விசில்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஜெராக்ஸ் எடுத்து வச்சுருந்தானுங்கல்ல.
வேண்டுகோள், நம்மள பார்த்து யாரு விசில் அடிச்சாங்க குஞ்சுன்னு சொல்லிடக்கூடாது.
சரி, தளபதி சொல்லிட்டாரு, யாருமே பார்த்தீங்கன்னா அணில் அடிச்சான் குஞ்சுன்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்ன அடுத்த நொடியே நம்ம ஆள் பண்ணுற விஷயத்த பாருங்களேன்.
அடுத்த வருஷம் நான் தலைவருக்கு பொண்டாட்டியா போறப்பேன் ப்ரோ. அடுத்த வருஷம் நான் தலைவருக்கு பொண்டாட்டியா போறப்பேன்.
இப்போதான்டா தளபதி சொன்னார், அதுக்குள்ளே என்னென்ன அட்டூழியங்கள் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. இப்படி தளபதியோடைய சமீபத்து விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ மீம் டெம்ப்ளேட் ஆகிருக்குது. ஆக்சுவலி இதை பற்றின உங்களோட கருத்தில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இதில் மேக்ஸிமம் மீம் டெம்ப்ளேட் ஆகிறதுக்கு எதிர்கட்சிகளும் ஒரு விஷயம்தான், நான் அதை கண்டிப்பாக ஒத்துக்கிறேன். இருந்தாலும் தளபதி நல்லா தான் இருக்கார், கூட இருக்கிறவங்க கொஞ்சம் பார்த்துருங்க. ஏன்னா நீங்கள் எப்போ எப்போ பண்ணுறீங்க, எப்போ எப்போ மீம் டெம்ப்ளேட் ஆகணும்னு சொல்லிட்டு எல்லாருமே காத்துட்டு இருக்கிறாங்க. அதை கொஞ்சம் பார்த்துருந்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்தில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் ஜனநாயகன் அப்டேட் வரும்போது பார்க்கலாம், அப்டேட் வருமானே தெரில. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடைசியாக ஒரு மீம் டெம்ப்ளேட் இருக்குது, அது நீங்கள் பாருங்கள்.
அதுக்கப்புறம் நேத்துக்கு கண்ட லேடிஸ் கூட சுத்தி நிக்கிறேன், அதுவும் பிரெக்னன்ட் ஆகிற லேடிஸ் கூட. பா.